Tamil நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது, ஒருவர் ஆரோக்கியமாக இருப்பதில் தூக்கம் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒருவரால் நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெற முடிந்தால் அவர் மன அழுத்தம் போன்ற பிரச்சனையால் கஷ்டப்பட வேண்டியிருக்காது. மேலும் நல்ல ஆழ்ந்த தூக்கமானது ஒருவருக்கு புத்துணர்ச்சியை அளித்து நாள் முழுவதும் சிறப்பாக செயல்பட உதவும். ஆனால் அனைவருக்குமே இந்த மாதிரியான தூக்கம் கிடைப்பதில்லை. சிலரது தூங்கும் முறை சரியாக இருக்காது. அதுவும் குப்புறப்படுத்து பலர் தூங்க விரும்புவார்கள். இப்படி குப்புறப்படுப்பதால் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? அந்த வகையில் ஒருவர் குப்புறப்படுத்து தூங்குவதால் எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் ஒன்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று கொண்டு உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது, பல பெண்களுக்கு குப்புறப்படுக்கும் பழக்கம் இருக்கும். ஆனால் இப்படி தூங்குவது மார்பு வலியை ஏற்படுத்தும். குப்புறப்படுக்கும் போது மார்பகத்தின் மீது அழுத்தம் ஏற்படுகிறது. இப்படி தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கும் போது அது வலியை ஏற்படுத்தும். எனவே உங்களுக்கு மார்பகத்தில் வலி ஏற்பட்டால் முதலில் உடனே மருத்துவரை அணுகுங்கள். அதோடு இனிமேல் குப்புறப்படுக்கும் பழக்கத்தையும் கைவிடுங்கள். அடுத்ததாக, பெண்கள் மட்டுமில்லை ஆண்களும் குப்புறப்படுத்து தூங்கக்கூடாது. இல்லாவிட்டால் வயிறு தொடர்பான சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அதுவும் செரிமான மண்டலத்தில் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். குறிப்பாக அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகளை உண்டாக்கும். எனவே உங்களின் செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக செயல்பட வேண்டுமென்றால் குப்புறப்படுத்து தூங்குவதை தவிர்த்து விடுங்கள். அடுத்ததாக, நிபுணர்களின் கூற்றுப்படி குப்புறப்படுத்து தூங்குவது நாள்பட்ட முதுகு வலியுடன் தொடர்புடையது. இந்த நிலையில் படுக்கும்போது முதுகு மற்றும் தண்டுவடத்தில் இரவு முழுவதும் அழுத்தம் அதிகமாக இருக்கும். இதனால் முதுகு வலியை அனுபவிக்கக்கூடும். ஆகவே உங்களுக்கு முதுகு வலி இருந்தால் குப்புறப்படுத்து தூங்குவதை தவிர்த்து விடுங்கள். அடுத்ததாக, குப்புறப்படுத்து தூங்கும்போது உங்கள் கழுத்தை ஒரு பக்கமாக திருப்பாவிட்டால் சரியாக சுவாசிக்க முடியாது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் தூங்கினால் அது ஹெர்னியேட்டட் டிஸ்குகள் போன்ற நாள்பட்ட கழுத்து பிரச்சனைகளின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். ஏனென்றால் இந்த நிலையில் உங்கள் தலை மற்றும் முதுகெலும்பு சீரமைக்கப்படவில்லை மற்றும் உங்கள் கழுத்து முறுக்கப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. இதன் விளைவாக கழுத்து வலி பிரச்சனையை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அடுத்ததாக, குப்புறப்படுத்து தூங்குவது முகத்தின் அழகை பாதிக்கும் என்று கூறப்படுகிறது. நிபுணர்களின் கூற்றுப்படி குப்புறப்படுத்து தூங்குவதால் முக சர்மம் போதுமான ஆக்சிஜனை பெற முடியாமல் போய் சர்மமானது சுருங்கத் தொடங்குகிறது. அதே வேளையில் படுக்கையில் உள்ள அழுக்குகள் முகத்தில் பட்டு அதன் விளைவாக பருக்கள் அல்லது சர்ம சுருக்க பிரச்சனையை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.